வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம் அல்லது சேலரி தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு தேவைப்படுகிறார்கள். மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங், சேலரி வந்து பதினஞ்சாயிரம் ப்ளஸ் இன் இன்சென்டிவ்ஸ் ரெண்டுக்குமே. ஓகேவா? புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை விற்று எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்பனை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website VELAYUTHAM ASWIN dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க, டி நகரில் இருக்குது, சென்னை. சென்னையின் மிக மிக பிஸியஸ்ட் ஸ்ட்ரீட்டு, பரபரப்பான தெரு, நிலப்பரப்பு மூன்றரை கிரவுண்டுங்க, கட்டப்பட்ட பகுதி ஆக்சுவல்ஸு, நல்ல முதலீட்டு சொத்துங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கோடியே நாலு லட்சங்க. இது ஏழு தேதி வந்து ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இஎம்டி கட்டக்கூடிய கடைசி தேதி வந்து ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, வர்த்தக சொத்து, தி.நகர், சென்னை. சென்னையின் மிக பரபரப்பான தெரு, நிலப்பரப்பு மூன்றரை கிரவுண்டு, கட்டப்பட்ட பகுதி தளத்தின்படி நல்ல முதலீட்டு சொத்து, தெற்கு பார்த்த வாசல், நாற்பத்தஞ்சு கோடியே நாலு லட்சம். ஏழு தேதி ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இஎம்டி கடைசி தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. உங்களுக்கான இந்த சொத்தை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பேரில் சொத்து பதிவு பண்ணி நீங்கள் உள்ளே போகிற வரைக்கும் எங்களுடைய சேவைகள் இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனே அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. அதாவது நீ உங்களுக்கே நல்லா தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நான் புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். அதனால தான் மறக்காமல் உங்களை லைக் பண்ண சொல்கிறேன். வாகன ஏலம், தங்க நகையில் ஏலம், சொத்து ஏலம், இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி தொடர்பான சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் என்கிட்ட இலவச ஆலோசனை பெறலாம். அதுக்காக நீ என்னுடைய நம்பர் அந்த நேரத்தில் தேடி அலைய வேண்டாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் சொன்னபடி லைக் போட்டிங்கன்னா புதிய வீடியோக்கள் வரும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதிலேருந்து தேர்ந்தெடுத்து பார்த்து பயன் அனுபவிக்கலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.